ஹலோ வியூவர்ஸ், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு எனும் பிரபல பழமொழி போல அளவுக்கு மீறிய ரசிகர்களின் அன்பினால் விஸ்வாசம் பட ரிலீஸின் போது பல அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்றது. தந்தையை கொளுத்திய மகன், அடிதடியில் இருவருக்கு கத்தி குத்து, பேனர் சதத்தில் ஒருவர் பலி என அஜித்தின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதத்திலேயே தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர் ஒரு சில ரசிகர்கள். போதைக்கு நாங்கள் எதிரிகளாய் பார்த்த கமல் ரசிகர்களே இவர்களுக்கு மேல் என ரஜினியின் ரசிகர்களும் அஜித் ரசிகர்கள் பற்றி விமர்சிக்க விபரம் நடிகர் அஜித்தின் காதிற்கு சென்றிருக்கிறது. எப்பொழுதும் இது போன்ற விஷயங்களை கண்டும் காணாமல் இருந்துவிடும் தல அஜித் இந்த முறை ரசிகர்களின் சேட்டையை எல்லை மீறியதை அடுத்து அவற்றை கண்டிக்கும் விதத்தில் அறிக்கை வெளியிட இருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. ஏற்கனவே இது போன்ற விரும்பத்தகாத ரசிகர்களின் நடவடிக்கைகளினால் தான் அஜித் தனது ரசிகர் மன்றங்களை கலைத்தார். அதன் பிறகு முறையான தலைமையின்றி சீறி பாய்ந்து வந்த இந்த ரசிகர் கூட்டம் அஜித்தின் அறிக்கைக்கு பின்னாலாவது சீர்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதேபோல் விஸ்வாசம் படமானது புதிய சாதனையை எட்டும் என்று அப்படத்தின் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். கடும் போட்டிக்கு இடையே கே ஜே ஆர் ஸ்டூடியோஸ் நிறுவனம் இப்படத்தின் தமிழக விநியோக உரிமையை கைப்பற்றி வெளியிட்டது. தற்போது இப்படத்தின் வசூல் விநியோகஸ்தர்களை மிகுந்த மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் பி மற்றும் சி சென்டர்கள் என்று கூறப்படும் பகுதியில் இப்படத்தின் கதைக்களத்துக்கு நல்ல ஆதரவு கிடைத்துள்ளது. விஸ்வாசம் படத்தின் விநியோகஸ்தர்கள் S Pictures Srinivasan, Sakthi film factory Sakthivelan மற்றும் சிலர் தயாரிப்பாளர் தியாகராஜன் மற்றும் இயக்குனர் சிவாவை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அஜித்குமார் நடித்த படங்களிலேயே விஸ்வாசம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் என்று படக்குழுவினரிடம் தெரிவித்துள்ளனர். இப்படத்திற்கு அஜித் ரசிகர்கள் ஆதரவு மட்டுமின்றி குடும்பமாக பலரும் அதிகாலை காட்சிக்கு வந்ததாக கூறியுள்ளனர். இக்கூட்டத்தால் அஜித் நடிப்பில் வெளியான படங்களில் தமிழகத்தில் புதிய சாதனையை விஸ்வாசம் எட்டும் என்று விநியோகஸ்தர்கள் கணித்துள்ளனர். தமிழக அரசும் பொங்கலுக்கு ஆறு நாட்கள் விடுமுறை அறிவித்துள்ளதால் கண்டிப்பாக இது சாத்தியமாகும் என்று நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் விஸ்வாச படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.